ஏலரும் தங்கும் என்பரத்தருகும் குபேரனின் குபேரத்தின் மகாலட்சுமியே போற்றி. வாயவைத் தங்கும் மூதிகையும் கங்கை கொண்ட சோழபுரத்து ஆளும் செங்கேணி அரசியே செங்கடல் நீர் போற்றி. மம்பத்தும் புக்கடுக்கையும் மாசி வேறும் பட்டுடம்பு வங்கக்கடலே இணையான் போற்றி. அக்கரும் இணையறுத்து ஆனத் திருமாளிகையின் வைத்தேன் கனதே போற்றி. ஆகனரும் தம்புடைத்து காளியே என் விரத்து சுடலையாடி வந்திருக்கும் உக்ரபத்ரகாளியே போற்றி. வேதுடை யக்கையும் வெறுவானினை சித்துயும் அம்பவத்தூர் காளியே போற்றி. வெட்டுடை காளியின் விடைத்தாடும் வெட்டுடை ஈசன் மகனே முத்திகை பிரமணி போற்றி. பச்சை வாலி அம்பிகையே பரணிகைத்தானியே உச்சமை நாடுகின்றேன் உமையவளே போற்றி. ஏகமை சித்தரும் நாணியும் கொண்டுடை சோழபரமாண்டும் திருக்கேணம் தஞ்சை காணிகை உத்து பிரம்பு ராஜராஜ சோழஞ்சனை அறுக்க பிரம்பு வராகி மாதேவி வரக மூஷே போற்றி. அத்தம் விருகட்டும் தினையானிகை சத்தம் தீபற்றும் தரணகத்தின் முத்து பல்லக்கே போற்றி. வாசிகை பம்பையும் சேர்த்து மாணிகம் கொண்டுடப்பை பாலிகை கண்டேன் போற்றி. ஈசனடி போற்றி இமையடி போற்றி சேவன் கொழுமடியே போற்றி. தோழரடி போற்றி தொன்றுடப்பை போற்றி கந்த பெருமானி போற்றி. ஐயம் தீக்கும் நரசிம்மனே போற்றி. ஆலவாய் கண்டெடுக்கும் ஆதிசிவனே போற்றி. அடிமுடி காணாத பிரம்மசிவனே போற்றி. வைகுண்ட பெருமானே வரதராஜனே போற்றி. காஞ்சி ஏகம்பரநாதனே கச்சி கடம்பை செய்தருக்கும் காஞ்சி காமகோடி பீடமே காமாட்சியே போற்றி. மதுரையாலும் சொக்கநாதனே சொக்க சுந்தரியே மதுரை மீனாட்சியே சொக்கச் சுரம்பே போற்றி. அல்லல் கொடுத்த பிரம்பை ஆதி கண்டு பிறக்கேணி தவதொரும்பும் நரசிம்மனே எனையறுக்க சிம்ம வாகனத்தின் காளி துர்க்கி.